Hello friends, welcome to Sudhavin Samayalarai. இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது ஒரு Lunch combo. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப டேஸ்டான காரக்குழம்பு, கருணைக்கிழங்கு காரக்குழம்பு, அதுக்கப்புறம் வந்து என்னென்னா வெந்தயக்கீரை பருப்பு கூட்டு. இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கருணைக்கிழங்கு வந்து என்னென்னா அந்த பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது இந்த குழம்பு. அதுக்கப்புறம் வந்து வெந்தயக்கீரை வந்து சுகர் பேஷண்ட், அதுக்கப்புறம் பாடி நம்மளுக்கு ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி இந்த மாதிரி கீரை வெந்தயக்கீரை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் பாடியை வந்து கூல் பண்ணும். ஸோ வந்து வாங்க அது எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். இது வந்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, மிஸ் பண்ணாமல் என்னோடய வீடியோவை பாருங்கள். கருணைக்கிழங்கு காரக்குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். நான் வந்து கருணைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தக்காளி, தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை, இந்த மூணும் வேணும். தாளிக்கிறது நீங்கள் நல்லெண்ணெயில் தாளிங்க, அது நல்ல குழம்பு வந்து டேஸ்ட் கொடுக்குறதே நல்லெண்ணெய் தான். எந்த ஒரு புளிக்குழம்பு காரக்குழம்பு எதுவாக இருந்தாலும் நல்லெண்ணெயில் வந்து நீங்கள் தாளிச்சுக்கோங்க. ஸோ நல்லெண்ணெய் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் புளி தண்ணி, தேவையான அளவு உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், இது வந்து அரைக்கிறதுக்கு தேங்காய், சீரகம், இவ்வளோ எடுத்துருக்கிறேன். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து கடாய் வச்சு அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். நல்லெண்ணெய் வந்து சூடு ஏறினோடனே கடுகு, உளுந்தம்பருப்பு, கடுகு வெடிச்சதுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நிறைய சேர்க்க வேண்டாம், நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். கடுகு வெந்தயம் வந்து வெ பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கணும். வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயம் வந்து ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த வேக வச்சு கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த கிழங்க சேர்த்து நாங்கள் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும். கருவேப்பிலை. இந்த குழம்பு வந்து என்னன்னா, இந்த கருணைக்கிழங்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வாய்வு அப்படிலாம் கிடையாது. பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து இந்த கிழங்கை வந்து சேர்த்துக்கோங்க, அவங்க உடம்புக்கு வந்து இது ரொம்ப நல்லது. ஸோ வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த கிழங்கு சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கிடலாம்.
இந்த கிழங்கு வந்து வாங்கின உடனே நீங்கள் செய்யாதீங்க, அரிக்கும், நாக்கெல்லாம் அரிக்கும். அதனால கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டு ஒரு பத்து நாள் வரைக்கும் நீங்கள் அப்படியே வந்து வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பழசானதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சீங்கன்னா இதில் வந்து அந்த அரிப்புத்தன்மை வந்து குறைஞ்சிருக்கும். ஸோ இந்த கிழங்கை வந்து ஒரு நிமிஷம் வந்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்க்கலாம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. தக்காளியை வந்து வதக்கியாச்சு. இப்போ அடுத்து நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். இது இல்லை அப்படின்னா நீங்கள் வத்தல் பொடி, கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டரை டே டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். பத்தாட்டா நம்ம பார்த்து செக் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த பொடியை வந்து என்னென்னா வதக்கிடணும். நீங்கள் வதக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும் குழம்பு. நீங்கள் அப்படியே பச்சையாக வந்து தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியில் பொடியை போட்டு கொதிக்க வைக்கிறதும் இந்த மாதிரி ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி சேர்த்துங்கன்னே தண்ணி சேர்த்திங்கன்னா குழம்பு நல்ல நல்லா ருசியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். ஏன்னா நம்ம புளி தண்ணி வேறு சேர்க்க போகிறோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது வந்து இந்த பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த குழம்பு வந்து கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலை ஊற்றிடலாம். உங்களுக்கு வேணுங்கிற அளவு உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு புளிப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம ஒரு தக்காளி வேறு சேர்த்துருக்குறோம், அதனால ஒரு ஒரு குழிக்கரண்டிக்கு இருக்கிற மாதிரி நல்லா புளிப்பாக குழிக்கரண்டிக்கு இருக்கிற மாதிரி ஊற்றிக்கோங்க, அது போதும். இந்த புளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் சீரகம் மசாலாவை வந்து இதில் ஊற்றணும். இப்போ வந்து நம்ம புளி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிட்டோம். புளியோட பச்சை வாசனை வந்து போயிருச்சு. புளிப்பு வந்து உங்கள் உங்களுக்கு தகுந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளிப்பாக சாப்பிடுவீங்கன்னா கூட கொஞ்சம் புளிப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துடலாம். தேங்காய் சீரகம் அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டு, இந்த ம இது பேஸ்ட்டை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் வந்து என்னென்னா அது அப்படி அப்படி லைட்டாக பபிள்ஸ் வரவும் ஆஃப் பண்ணிடுங்க.
இப்போ நம்ம போட்ட தேங்காய் பேஸ்டெல்லாம் வந்து என்னென்னா அப்படி கலர் சேஞ்ச் ஆகி நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். வெந்தயக்கீரை கூட்டு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு ஒரு கப்பு வெந்தயக்கீரையை வந்து நான் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பாசி பருப்பு இருக்கு இல்லையா, அந்த பாசி பருப்பை வந்து ஒரு ரெண்டு கை மூணு கை அளவுக்கு வந்து எடுத்து கொஞ்சம் சீரகம், பூண்டு ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அரைக்கிறதுக்கு தேங்காய், சீரகம், உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு பச்சை மிளகாய் இதை எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு. வாங்க இப்போ வந்து வெந்தயக்கீரை கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுந்தம்பருப்பு, கடுகு வந்து நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை அதில் சேர்த்துடலாம். இதுக்கும் நான் சின்ன வெங்காயம் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் சாப்பாட்டில் வந்து சின்ன வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ நல்லது, எடுத்துக்கோங்க. அப்படி முடியாது, சின்ன வெங்காயம் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். முடிஞ்ச முடிஞ்ச மட்டும் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வெங் வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த கீரையை சேர்த்து வந்து ஒரு ந ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிடணும். இது வெந்தயக்கீரையில் வந்து ஒரு கசப்புத்தன்மை இருக்கும். அதுக்காக வந்து என்னென்னா கீரையை வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. பருப்பும் வந்து என்னென்னா கொஞ்சம் கீ நான் குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறீங்க, கசப்பு வந்து சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் பருப்பு வந்து நிறைய சேர்த்துக்கோங்க அதில். இப்போ வந்து வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. நான் இப்போ வந்து கீரை சேர்த்துக்க போகிறேன். பார்க்க கீரை வந்து நமக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும், வதக்கணுன்னா கொஞ்சோண்டு ஆயிரும். கீரையை வந்து ஒரு மூணு நிமிஷம் வந்து என்னென்னா நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குற உடனே அந்த நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், சீரகம், பச்சை மிளகா, அதெல்லாத்தையும் வந்து என்னென்னா நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி இதோட சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து சிறுபருப்பு எடுங்க, சிறுபருப்பு நல்லாயிருக்கும்.
கீரை வந்து இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் அதில் ஊற்றிடலாம். தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து சேர்த்து அரைச்சிருக்கிறேன். இதை வந்து ஒரு நிமிஷம் வந்து என்னென்னா நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த தேங்காய் பேஸ்ட்டை போட்டு நல்லா ஒரு நிமிஷம் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுட்டேன். இப்போ வந்து இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கீரைக்கு வந்து ரொம்பலாம் உப்பு பிடிக்காது, நீங்கள் பார்த்து மெது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பை வந்து இதோட சேர்த்துடலாம். பருப்பை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா இதை வந்து கொதிக்கட்டும். எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். கீரை, அந்த அரைச்சி விட்ட பேஸ்ட்டு, இந்த பருப்பு எல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூணு நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இறக்கிடலாம். கீரை வந்து நல்லா வெந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து வெந்தயக்கீரை கூட்டு வந்து ரெடி. இதை வந்து உடம்பு குளிர்ச்சி பண்ணும். அதுக்கப்புறம் சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் இந்த கீரை ரொம்ப நல்லது. இதை வந்து வாரத்தில் ஒரு தடவையாவது சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்டியான கருணைக்கிழங்கு காரக்குழம்பு, ரொம்ப எம்மியான வெந்தயக்கீரை பருப்பு கூட்டு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.